மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கோவில் திருவிழாவையொட்டி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட கறிவிருந்து விழா நடைபெற்றது. ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற இந்த திருவிழா குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கரும்பாறை முத்தையா கோயிலில் நடைபெறும் சமபந்தி விருந்திற்காக கொதிக்கும் ஆட்டுக்கறி குழம்பு மற்றும் மலை போல் குவிக்கப்பட்டுள்ள சோற்றின் காட்சிகள்தான் இவை. மதுரை மாவட்டம் சொரிக்காம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தில் உள்ளது கரும்பாறை முத்தையா கோவில். கிராமத்தின் காவல் தெய்வமாக விளங்கும் இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சாதி மத பேதமின்றி அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொள்ளும் அசைவ உணவு திருவிழா நடைபெறுவது வழக்கம். விழாவில் பந்தியில் பரிமாறப்படும் உணவை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டு செல்வதும், ஒரு வாரத்திற்கு பின்பு இலைகள் காய்ந்த பிறகே பெண்கள் கோவிலின் தரிசனத்திற்கு வருவதும் ஐதீகம். காவல் தெய்வமான கரும்பாறை முத்தையா கோவிலில் இந்த ஆண்டிற்கான திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவில் கரும்பாறை முத்தையா சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை தொடங்கிய பின்னர் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட நூற்று இருபத்தைந்து கருப்பு கிடாய்கள் பலியிடப்பட்டன. பின்னர் பலியிடப்பட்ட ஆடுகளில் குழம்பு தயார் செய்து இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ அரிசியை பயன்படுத்தி சோறு சமைத்து சாமிக்கு படையலிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுட சுட கறி விருந்து பக்தர்களுக்கு வாழை இலையில் பரிமாறப்பட்டது. சொரிக்காம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி ஆகிய இரண்டு கிராமங்கள் நடத்தும் இந்த திருவிழாவானது தங்களது மூதாதையர்கள் காலம் முதல் ஆண்கள் மட்டுமே விழாவில் பங்கேற்பது வழக்கமாக உள்ளதால் தற்போதும் அதையே பின்பற்றுவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பந்தி முடிந்த பின்னர் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் விபூதி கொடுக்கும் நிகழ்வு நடைபெறும் என்றும், அப்போது பெண்கள் நேர்த்திக்கடனுக்காக ஆட்டுக்குட்டிகளை விட்டுவிட்டு விபூதி வாங்கிச் செல்வார்கள் என்றும் கூறுகின்றனர்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பல பிரச்சனைகளை வந்து இந்த கரும்பாறை முத்தையாட்ட முறையிட்டு போனால் அது உடனடியாக தீர்வு என்பது தான் உண்மை. அதன் அடிப்படையில் அதுக்கு நேர்த்தி கடனாக வாங்கி விடக்கூடிய இந்த கருங்கடாயானது வருடந்தோறும் அந்த நேர்த்தி கடனுக்கு விடக்கூடிய கடாயை இன்னைக்கு மக்களுக்கு சமபந்தியாக விருந்து வைக்கிறோம். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே நின்று அங்கே வந்து நாங்கள் மூன்று பங்காளி விபூதி கொடுப்போம். அங்கே வந்து பெண்கள் வந்து குட்டியை விட்டுட்டு அவங்க நேர்த்தி கடனுக்காக வாங்கின குட்டியை விட்டுட்டு அப்போ வந்து அவங்க விபூதி வாங்கிட்டு எல்லாரும் சந்தோஷமாக போவாங்க. இதுதான் முன்னோர்கள் வழக்கம். அதையே தொடர்ந்து நாங்கள் நடத்திக்கு வர்றோம்னு சொல்லுவோம்.
வேண்டுதல்களை காவல் தெய்வமான கரும்பாறை முத்தையா சுவாமி நிறைவேற்றி வைப்பார் என்ற நம்பிக்கை கிராம மக்களிடம் இருந்து வருவதாகவும், வேண்டுதல்கள் நிறைவேறுவதால் பக்தர்கள் கருப்பு நிறத்தில் உள்ள கிடாயை வாங்கி சாமிக்கு காணிக்கையாக வழங்குவார்கள் என்றும் பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவ்வாறு வழங்கப்படும் ஆடுகளின் கழுத்தில் அடையாளத்திற்காக வில்லைகள் கட்டப்படும் என்றும், அந்த ஆடுகள் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர்களில் எங்கு வேண்டுமானாலும் தடையின்றி மேயும் என்றும் தெரிவித்தனர்.
மக்களுக்கு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை கரும்பாறை முத்தையா மேலே நினைக்கிறத நடத்தி வைக்கிறாரு அப்படின்றது ஆதி காலத்திலேருந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நிறைவேறுற மக்கள் காணிக்கையாக ஆட்டுக்கிடாவில் வேறு கலர் இல்லாமல் கருங்கிடாவை வந்து வாங்கி காணிக்கையாக இங்கே கரும்பாறை முத்தையாவுக்கு கொடுப்பாங்க. அது அந்த ஊர் கிராமத்தின் சார்பாக அடையாள டாலர் போட்டு விட்ருவாங்க. அது எங்கேயுமே கோயில் மாடு மாதிரி எல்லா இடத்துலையுமே வேய்ந்து விட்டு அது வரும். கடைசியில் வந்து அந்த விழா நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக ஊர் சார்பாக தண்டோரா போட்டு பூஜை நடைபெற போவதனால எல்லா ஊரில் இருந்தும் இந்த ஊரில் பூஜை நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களே கொண்டு வந்து அந்த கிடாயை கொண்டு வந்து இங்கே ஒப்படைப்பாங்க.
இந்த ஆண்டு கோலாகலமாக நடைபெற்ற கறி விருந்தில் திருமங்கலம், சொரிக்கம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான், கருமாத்தூர், செல்லம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாதி மத பேதமின்றி கிராம மக்கள் ஒன்றிணைந்து நடத்தும் இந்த பிரம்மாண்ட கருங்கிடா விருந்து சமூக நல்லிணக்கத்திற்கு நமது முன்னோர்கள் வழங்கிய முக்கியத்துவத்திற்கு சான்றாக விளங்குகிறது.